வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, பொங்கல் பரிசு 3000 5000 இப்படி சொல்லி சொல்லி சொல்லியே கடைசியில் பொங்கல் பரிசு எதுவும் இல்லாத மாதிரி தான் தற்போது இருக்குது. ஸோ நம்பிக்கைகள் ரொம்ப ரொம்ப குறைஞ்சு கொண்டே வருகிறது. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசாக 2000 வழங்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மாதிரி நியூஸ் வருது. நியூஸில் உள்ளதை சொல்லிவிட்டு ஜென்ரல் ஒப்பீனியனை சொல்கிறேன். 1000 வழங்கப்படுது, 2500, 2000, 3000, 5000, 4000ன்னு அப்பப்போ புதுசு புதுசாக நியூஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ரியாலிட்டி என்ன அப்படிங்கிறது தற்போது வரைக்கும் தெரில. அவ்வளோ சஸ்பென்ஸாக இருக்குது. தமிழக அரசானது வெறும் 248 கோடி மட்டும்தான் ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. கரும்பு, சர்க்கரை, அந்த வெறும் பொங்கல் பரிசு தொகுப்பு மட்டும்தான் தற்போது வரைக்கும் கேரண்டியாக இருக்குது. அதுக்கு தான் 248 கோடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அட்லீஸ்ட் 1000 ரூபா கொடுத்தாலுமே 2.2 கோடி ரேஷன் அட்டை கிட்டத்தட்ட 2200 கோடி வேணும். ஆனால் வெறும் 248 கோடி தான் ஒதுக்கியிருக்கிறாங்க. இவ்வளோ சஸ்பென்ஸாக வைக்கிறாங்க. யார் கேட்டாலும் முதல்வர் அறிவிப்பார் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க. இது வரைக்கும் இல்லைன்னு டைரெக்டாக சொல்ல முடியாது. ஸோ இருக்கா இல்லையா அப்படிங்கிறது இன்னும் பொறுத்திருந்தால் பார்க்கலாம். ஜனவரி 8ஆம் தேதி முதல் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. ஸோ இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். 2000, 1000, 3000 அந்த மாதிரி சொல்லி சொல்லி கடைசியில் ஒரு 1000 ரூபாவோடு தந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஆகிப்போச்சு நிலைமை. இன்னும் அதை பற்றின எந்த அறிவிப்பும் இல்லை. ஏன்னா டைம் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்தாச்சு. இன்னும் சொல்லலை அப்படின்னா அது மேபி இருக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. இருந்தால் சந்தோஷம்.